குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதியிலிருந்து காஞ்சி அத்திவரதர் பாசுரம் காண்போம். அத்தியூரான் புல்லை ஊர்வான் அணிமணியன் துத்தி சேர் நாகத்தின் மேல் துயில்வான் முத்தி முத்தி மறையாவான் மாகடல் நஞ்சுண்டான் தனக்கு இரையாவான் எங்கள் பிரான். அத்தியூரான் புல்லை ஊர்வான் அணிமணியின் துத்திசேர் நாகத்தின் மேல் துயில்வான் முத்தி மறையாவான் மாகடல் நஞ்சுண்டான் தனக்கு இரையாவான் எங்கள் பிரான். கருடனை வாகனமாக கொண்டு ஊர்பவன், அழகார்ந்த மணிகளுடன் கூடிய நாகமான ஆதிசேடனை படுக்கையாக கொண்டு அருதுயில் செய்பவன், வேதங்களில் நிற்பவன், திருப்பாற்கடலை கடைந்தபோது உண்டான ஆலகாலம் என்னும் கொடிய நஞ்சை உண்ட சிவனுக்கும் இரையானவன் அவன்தான் இந்த அத்தியூரான், எங்கள் பிரானும் அவன்தான் என்று பூதத்தாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இந்த வரதராஜர் கோயில் தலம் காஞ்சி மாநகரில் உள்ளது.